தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு வந்து மக்கள் உயிர் மேலே கொஞ்சமாவது அக்கறை இருக்கா இல்லையான்னு தெரில. ஏன்னா கரூர்லேயே அப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. அப்படி நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அப்படி நடந்தும் அதிலிருந்து கொஞ்சம் கூட பாடம் கற்றுக்காம இப்போ பாண்டிச்சேரியிலையும் வர்ற கூட்டம் எல்லாத்தையும் வாங்க வாங்க உள்ளே போங்க உள்ளே போங்க உள்ளே போங்கன்ட்டு புஸ்ஸி ஆனந்தையா மைக்கில் பேசுகிறாரு. அங்கே ஐயாயிரம் பேருக்கு தான் அனுமதின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே அந்த நுழைவுச் சீட்டும் வழங்கியிருக்காங்க. இதை கொண்டு வந்தீங்கன்னா தான் உள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ ஐயாயிரம் பேர்னு சொல்கிறவங்க நாளைக்கு பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் வருவாங்க அப்படிங்கிறது போலீஸுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவங்க நாலு நாளாக பர்மிஷனே கொடுக்காம, ரோட் ஷோவுக்கு பெர்மிஷன் கொடுக்காம இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னது. புஸ்ஸி ஆனந்தையாவும் அங்கே இங்கேயும் அலைஞ்சு பார்த்துட்டு சரி ஓகே பொதுக்கூட்டமே போட்டுக்கலான்னு பொதுக்கூட்டமே போட்டாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ கூட்டம் வருது, அதுவும் பாஸ் இல்லாதவங்களை எதுக்கு அனுமதிக்கணும்? ஐயாயிரம் பேருக்கு தான் பாஸ் கொடுத்துருக்கோம், ஐயாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி வச்சுருக்கும் போது பாஸ் இல்லாதவங்களும் உள்ளே போங்க, எல்லாருமே உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் அப்போ இவங்க வந்து அவங்களுக்கு கூட்டம் வரணும், அந்த கூட்டத்தை காமிக்கணும், நம்ம கெத்தை காமிக்கணும் அப்படின்னு தானே இவங்க வந்து நினைக்கிறாங்க. அந்த கரூர் சம்பவம் நடக்கலைன்னா இவங்க இப்படி பண்ணாங்கன்னா கூட பரவாயில்ல, சரி எல்லாருக்குமே அந்த கூட்டம் வரணும்னு ஆசைப்படுவாங்க, நம்ம கெத்தை காமிக்கணும்னு விரும்புவாங்கங்களாம். ஏற்கனவே அங்கே கூட்டம் வந்து தான் அத்தனை பேர் இறந்துருக்காங்க, அவ்வளோ அசம்பாவிதம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் மீண்டும் பாஸ் இல்லாதவங்களாம் உள்ள வாங்க, எல்லாரும் உள்ளே போங்க, எல்லாரும் உள்ளே போங்கன்னு மைக்கில் பேசுகிறாரு. அதனால தான் அங்கே இருந்த போலீஸ் அதிகாரி வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. பிடிச்சி கண்டபடி வாங்குவாங்கன்னு இங்கிலீஷ்லேயே லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க. இத்தனைக்கும் அவங்க சொல்லியே தான் பேசுகிறாங்க, கரூரில் நடந்த மாதிரி இங்கேயும் நடக்கணும்னு விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தனை நாள் தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்தையாவுக்கு இது கொஞ்சமாவது மண்டையில் உரைக்காதா? மீண்டும் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் எதுவும் நடக்கக்கூடாது, கரெக்டாக நம்ம வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு அவருக்கு தோணாதா? மக்கள் உயிர் மேலே அக்கறை இருந்தால் தோணியிருக்கும். ஆனால் அவர் வந்து நம்மளுக்கு என்ன கூட்டம் வந்தால் போதும், இவ்வளோ கூட்டத்தை காமிப்போம், அப்போ தான் நம்ம கட்சி பெரிய கட்சின்னு நம்புவாங்க, நம்மளும் கெத்துன்னு நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க போல். ஆக்சுவலாக விஜய்க்கு வர கூட்டம் திரைக்கவர்ச்சியில் மட்டும்தான் வருது. அதை வந்து இன்னும் கொஞ்ச நாளில் அவங்களே புரிஞ்சுக்குவாங்க.